Action.
ஏ என்னையா படிச்சுட்டு இருக்க? இம்பார்ட்டன்ட் breaking வந்திருக்கு. இப்போ போய் ttf vasan கைது. அதுக்கு சூப்பரான ஒரு டைட்டில் சொல்கிறேன் பாரு.
ம்
ttf arrest, வில்லங்கத்தை விலைக்கு வாங்காதப்பா என போலீஸ் அட்வைஸ். இதுதான் அந்த பவரா?
ஓகே. TTF arrest, வில்லங்கத்தை விலக்கி வாங்காதப்பா என போலீஸ் அட்வைஸ். இதுதான் அந்த பவரா?
அந்த பவர் இன்னும் கொஞ்சம் பவர் கொடுங்க. பவரா பவரா அப்படி.
இதுதான் அந்த பவரா?
இதுதான் அந்த பவரா?
பவரா பவரா?
ஏன் அண்ணாச்சி மாறா அனைத்து பேருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்க நம்ம ttf அண்ணாச்சி இருக்காவல்ல, அவெல்லாம் மாறினா என்ன நடக்கும், எப்படி மாறணும் அப்படிங்கிற விஷயத்தான் சொல்ல போறேன். How to be a TTF part 2. முதல்ல நீங்க ttf அண்ணாச்சியா மாறணும்னா டங் டடங் டங் டடங் டங் என்ன பண்றேன்னு பாக்குறீங்களா? முறுக்கி பார்க்குறேன், முறுக்கி பார்க்குறியா செல்லம் அப்படிங்கிற சொல்யூஷனை தேடணும். எங்க இருக்குது? இதோ இருக்குது. இந்த முறுக்கி பார்க்குறியா செல்லம் அப்படிங்கிற ஈக்குவேஷனை நார்மல் ஈக்குவேஷனோட ஆட் பண்ணோம் அப்படின்னா ரைட். வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு லெட்டர் படிங்க. லெட்டர் எவ்வளோ இருக்குன்னு இங்கே நிறைய இருக்கோ?
தலைவரே, கணக்கு இல்லாம மூட்டை மூட்டையா லெட்டர் வந்திருக்கு.
மூட்டை மூட்டையாக வந்திருக்கா? முதல்ல நான் என் மூட்டை ஒழுங்காக உட்காந்துக்கிறேன்.
தலைவரே, காலை ஓர விரிக்காதீங்க, அங்க பாம்பு பிடிக்கிற வரான் பாருங்க, சாமானை மறைச்சு வைங்க.
மூஞ்சி மோனையும் பாரு, மூஞ்சி மாறு பாரு, எப்போ பாரு சாமான் கோமான்ட்டு இருக்க. அறிவு கால உனக்கு. சரி லெட்டர் எடு. நீனே எப்படி பேசணும்னா அவன் என்ன எழுதி போட்டிருப்பானா, பெரியில போவானுங்க, என்ன எழுதிப்பானுங்கன்னே தெரியாது. என்ன லெட்ரு இது? ஓ, லெனின்கிறவர் எழுதியிருக்காப்புல. லெனின் தம்பி ஹாய், வணக்கம் வணக்கம் போட்டிருக்காப்புல. ஓகே. கோவிலுக்கு போடுவாங்க மொட்டை, தலைவரே உங்களுக்கு இருக்குதா கொட்டை. என்ன என்ன எழுதி போட்டிருக்கான்? லூசு பிள்ளைகளா இருக்கா நீங்க? கிறுக்கு பிள்ளைகளா இல்லை, அறிவு இருக்கால? எப்போ பாருங்க சாமா கோமா கொட்டை சொல்லிட்டு இருக்கியா? கிறுக்கு மென்டல் பிள்ளைகளா.
தலைவரே தலைவரே, ஃபோன் அடிச்சுக்கினே இருக்கிறாங்க தலைவரே.
சொல்ல ஃபோன் அடிச்சிட்டே இருக்காங்களா? ஹலோ, ஆ சொல்லுங்க சொல்லுங்க அண்ணாச்சி, சொல்லுங்க. gp muthu பேசுகிறேன். ஓ, கோயம்புத்தூர்லையா? காது குத்து ஃபங்க்ஷனு. ஆ சரி சரி. எது நான் குத்துணுமா? சரி சரி சரி. ஓ, அவர் தான் குத்துறாப்லையா? வந்துடும் வந்துடும். ஒன்றும் இல்லை, கோயம்புத்தூரில் ஒரு ஆர்டரு நமக்கு வந்து ஆர்டர் ஈவெண்ட்டு ஃபிக்ஸ் ஆகிருக்கு. அது நம்ம வர்ற 14ஆம் தேதி நமக்கு ஒரு ஈவெண்ட்டு, நல்ல ஓகே, நல்லா ஜாலியாக இருக்கும். ஸோ நமக்கு கோயம்புத்தூரில் இடிஎஸ்ஸா பிடிஎஸ்ஸா ஒரு தம்பி இருப்பு உண்டை.
தலைவரே, ttf தலைவரே அது.
ஆ ttf தம்பி.
ஆ
அந்த தம்பிட்டு நீ என்ன பண்ணுறன்னா, நீ சொல்லு, நீ ஒன்றை ஒப்பவே மாட்ட, நீ ஒரு கதைக்கும் ஆக மாட்ட. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வாரோம், கொஞ்சம் பார்த்து உங்களை பார்க்க வாரோன்னு சொல்லு, தலைவர் வாரான்னு சொல்லு.
ஆ ஆ ஹலோ,
அவன் ஃபோன் பேச தான் லைக்கு, அதான் அவனுக்கு அந்த வேலையை கொடுத்தேன்.
டிடிஎஃபா? அரே ஃப்ரெண்டு பேசுகிறீங்களா? ttf கிட்ட கொடுங்க.
தலைவர் வர்றாரு கோயம்புத்தூருக்கு.
ஏன் அண்ணாச்சி மாற அனைத்து பேரும் இப்போ நீங்கள் 30% TTF part 2வாக மாறிட்டு வரீங்க. இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா அடுத்து ஒரு முக்கியமான சொல்யூஷன் ஆட் பண்ணணும். என்ன சொல்யூஷன் பார்க்குறீங்களா? செத்தப்பையில நாரப்பையில
ஏ கிறுக்கு மெண்டல் பயலுலா.
இந்த gp muthu ஈக்குவேஷன், gp muthu ஈக்குவேஷனை TTF ஈக்குவேஷனான இதோட கொஞ்சம் மாறி மாறி கலந்தோம் அப்படின்னா என்ன தம்பி TTF போலாமா?
போலாம் தலைவரே. என்ன தலைவரே பேண்ட்டுக்கு மாறிட்டீங்க?
வேஷ்டி இல்லை தம்பி, அதான் ஆல்ரெடி அங்கேயே ஷேரியில் தான் வீடியோ பண்ணியிருக்கோம். இப்போ வேஷ்டி வேணா ஃபேண்டுக்கு மாட்டேன்.
ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க
தம்பி, பார்த்து போகணும் தம்பி.
தலைவரே. ரொம்ப நாளாக உங்ககிட்ட தூக்கி காமிக்க சொல்லி தூக்கி காமிக்க சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. தூக்கி காமிச்சிருவோமா?
நாரப்பயிலோட அவனும் அப்படி தூக்கி காமி, நீனும் தூக்கி காமிச்சு என்ன போட்டி சொல்லிடாத, பார்த்து போப்பா.
ஸ்பீடு எப்படி? 150 கிலோமீட்டர்.
ஐயோ, நான் இன்னைக்கு 20 தாண்டி போறதே கிடையாது தம்பி.
தங்கம் ஹெல்மெட் போட்டு போங்க தங்கம்.
செத்த நார மூடேவி, நான் ஹெல்மெட் போடாம இருக்கேன், சாவலா பரவாயில்ல, நீ ஹெல்மெட் சேஃப்டியா போட்டிருக்க. போக போல செத்த போல நார போல.
தலைவரே எப்படி நம்ம ரைடு?
தம்பி என்ன கொலை பண்ண பார்த்துட்டியோ? இப்போ நீங்கள் எல்லாரும் 60% TTF மாறிட்டீங்க, ஜாலி. ஸோ இப்போ என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த சோசியல் மீடியாவில் இந்த வைரல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, வைரல் ட்ரெண்டு, அந்த ஈக்குவேஷனை அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி எல்லோரும் ஷேர் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த குப்பி கூட நான் ஷேர் பண்ணுறேன், அதுக்கப்புறம் இவாள் கூடயும் ஷேர் பண்ணோம்னா அது பயங்கரமாக சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகும்.
ஏய் பாத்தியா, என் தலைவன் TTF gp முத்தை வச்சு 150 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிருக்கான்.
சும்மா 2K கிட்ஸை கவர்றதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. நாளைக்கு வண்டி லைசன்ஸ் போச்சுன்னா என்ன பண்ணுவாரு?
90s kids உங்களுக்குலாம் வயித்தெரிச்சல்.
2K கிட்ஸ்களின் நாயகன் TTF-உம் மற்றொரு யூடியூப் பிரபலமான gp முத்தும் 150 கிலோமீட்டருக்கும் மேலாக அதிவேகத்தில் வாகனங்களை இயக்கியுள்ளனர். அவர்களே அந்த வீடியோவை சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளனர்.
நான் பண்ணது தப்பு தாங்க, அதுக்கு எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். பழக்கத்தை மாற்றலாம், ஆனால் பழக்கத்தை மாற்றுறது கொஞ்சம் கஷ்டம் தானே. நான் முதல்ல 250 ஓட்டிகிட்டு இருந்தேன், அப்புறம் 200, 150, அப்படியே நாளைக்கு 100, 50 அப்படின்னு நான் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிப்பேன். இதுக்காண்டிலாம் என்னை யாரும் வெறுத்துறாதீங்க ப்ளீஸ்.
இப்போ நீங்கள் 80% TTF மாறிட்டீங்க. இப்போ தான் முக்கியமான கட்டம். அதாவது நம்ம கிட்டத்தட்ட கிளைமேக்ஸை நெருங்கிட்டு இருக்கோம். இதுதான் அந்த கிளைமேக்ஸ். என்னன்னு பார்க்குறீங்களா? வாட்டரும் இருக்குது, மிக்சிங்கும் இருக்குது, ஆனால் மிக்ஸ் ஆக மாட்டேங்குது. அதுதான் எஃப்ஐஆர் ஈக்குவேஷனை சரண்டர் ஈக்குவேஷனோட மிக்ஸ் பண்ண முயற்சி பண்ணணும். எஃப்ஐஆரும் போட்டாச்சு, சரண்டர் ஆக போகிறாங்க. ஸோ அதை மிக்ஸ் பண்ணால் என்ன நடக்கும் தெரியுமா?
அதிவேகமாக வாகனங்கள் இயக்கிய வழக்கில் கோவை காவல்துறையினர் TTF மீது வழக்கு பதிவு செய்திருந்த நிலையில் இப்பொழுது மேலும் 4 வழக்குகளை சூலூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
இப்போ நீங்கள் 100% TTF மாறிட்டிய. மாறினா என்னென்ன நடக்கும் தெரியுமா?
என்னடா வாசா புதுசாக kgf மாதிரி கோட்லாம் போட்டிருக்கேன்னு பார்க்குறீங்களா? இனிமே அப்படிதான். இந்த news சேனல்லாம் TTF-ஓட பவர் தெரியாமல் விளையாடுறீங்க. நாம் கஷ்டப்பட்டு பேரும் புகழும் வாங்குவோமா, இவங்க அதை யூஸ் பண்ணி சம்பாரிச்சிருவாங்களாம். என்னடா வாசா மிரட்டுறியான்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் மிரட்டலை.
அதிவேகமாக வாகனம் இயக்கிய வழக்கில் TTF vasan கைது செய்யப்பட்டுள்ளார். பெங்களூருக்கு தப்ப முயன்ற TTF வாசனை சூலூர் காவல்துறையினர் மடக்கி பிடித்து கைது செய்தனர்.
இந்த news சேனல்லாம் TTF-ஓட பவர் தெரியாமல் விளையாடுறீங்க.
நீங்கள் வந்து ஏதோ news சேனலுக்குலாம் பவரை காட்டுறேன், TTF பவர்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லியிருந்தீங்களே, அது என்ன கதை?
நான் இல்லை, நான் அப்படி சொல்லவே கிடையாதுண்ணா.